பாத்தீங்களாப்பா இவனை இவ்வளவு நேரம் உட்கார வச்சு மாமா சொல்லு மாமா சொல்லுன்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டான். உங்களை பார்த்த உடனே எப்படி சொல்றான் பாருங்க. எல்லாம் பக்கத்துல நிட்டு நிக்காளே, அவளுடைய ட்ரைனிங். தாத்தா கிட்ட ஐஸ் வச்சாதான் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பா, அப்படிதானே?
ஆ ஆமா, ஏதாச்சும் பிள்ளைக்கு வாங்கி கொடுத்தாதான் பிள்ளை வரும். சும்மா தூக்கி தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா இதுல டாக்டர் வரையான் இவரு. போறான், இத்தனை இடத்துக்கு போறான், ஒரு பொருள் வாங்கிட்டு வர மாட்டான்.
என் தங்கம் வாங்க, தாத்துட்டு வாங்க வாங்க வாங்க. ஆ மாமா கிட்டதான் இருப்பீங்களா நீங்க? உம் என் தங்க குட்டில இது.
ஏழை என்னெல்லாம் சொல்லி வச்சிருக்கேன், அவன்கிட்ட சேராதுன்னு சொல்லியிருக்கான்ல, அவன்கிட்ட போய் உட்காந்துக்கிட்டு இருக்கிறத பாரு.
ஆளு பாரு எப்படி சொல்லி கொடுத்துருக்கான்னு பிள்ளைக்கு. இவ்வளவு வீட்டுக்குள்ளேயே சேர்க்க கூடாதுப்பா.
ஆ இது என்ன உன் வீடா? இது எங்க அப்பா வீடு. நீ சொந்தமா கட்டு, அப்பா அந்த வீட்டுக்குள்ள நான் வரமாட்டேன். நீ கூப்பிட்டாலும் வரமாட்டேல்ல.
ஏம்மா சாமிங்களா, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்கம்மா. ஏற்கனவே தலை வலிக்கு காலையில இருந்து. நீங்க ரெண்டு பேரும் ஆரம்பிக்காதீங்க. ஆமா
ஆமா, அவனை மட்டும் எதுவும் சொல்லாத, என்ன மட்டும் சொல்லிக்கிட்டே இரு. போ அந்தால.
தாட்சாயினி,
என்னங்க
கொஞ்சோண்டு தண்ணியும் மாத்திரையும் எடுத்துட்டு வாங்க, மாத்திரை போட்டுக்கிறேன்.
உங்க பிள்ளை பக்கத்துல தானே நின்னுகிட்டு இருக்கா, அவகிட்ட சொல்ல வேண்டியதானே. இவர் இந்த மனுஷனுக்கு எந்த வேலையும் நான் தான் போய் செய்யணும். ஆமா, வீட்டுல ஒருத்தர் இருக்காருல முருகன் சொல்லி, அவர்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்லுங்க. போங்க அந்தால.
இருங்கப்பா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
இருக்கட்டும்மா, முருகனே எடுத்துட்டு வர சொல்றேன்.
ஆ சரி.
ரகு, இங்க மும்பைல ஒரு மீட்டிங் இருக்கியா, அங்க போய் அட்டன் பண்ணிரு சரியா? அப்பாவால போக முடியல, நாளைக்கு இருக்கு. நாளைக்கே போகணுமாப்பா? ஆமா ரகு, நான் தானே கான்ஃபரன்ஸ்ல அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னையில இருந்து நீ பழகிக்கோ சரியா? அப்ப அடுத்த கான்ஃபரன்ஸ் அட்டன் பண்றேன்னு இப்போ நீங்க போயிட்டு வந்துருங்களேன். அப்பாக்கு ரொம்ப முடியல, இதுக்கு மேல எதுவும் பண்ண முடியாது சரியா? நீ நாலு இடத்துக்கு போனா தானே எல்லாமே தெரியும். ஹாஸ்பிட்டல்ல மட்டும் பாத்துக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? இனிமே எல்லா நிர்வாகமும் நீ தானே பாக்கணும். ஆ சரிப்பா.
எடி மேல உட்காரேன், இல்லைன்னா ரூம்ல போயிட்டு உட்காரேன். ஆமா, தரையில உட்காந்துக்கிட்டு இருக்கா, காலை ரெண்டு விரிச்சுக்கிட்டு. ஆளை பாரு ஆளை.
என்னம்மா உன் பிரச்சனை? நம்ம வீடு தானே, எப்படி உக்காந்தா என்ன?
ஆமா ரேஷ்மா, கரெக்டா உட்காந்துக்கிட்டு இருக்கா பொசிஷன்லாம். ஒரு தட்டு மட்டும் வாங்கிக்கோ, வெளியே போயிட்டு உட்காரு, கலெக்ஷன் நிறைய வரும்.
இப்ப பாருங்கப்பா இவனை.
ரகு, அக்கா கிட்ட இப்படி பேசாத. உண்மையதான்ப்பா சொல்றேன், உட்காந்துக்கிட்டு இருக்க போச பாருங்களேன்.
ஆ உன்னை பார்த்தா மட்டும் அப்படியே மகாராஜா மாதிரி இருக்கோ. ஆளை பாரு ஆளை, உன்னை பார்த்தாலும் அப்படிதான் இருக்கும். நான் பிச்சைக்காரின்னா நீ மட்டும் என்ன லட்சக்காரிய வெறுப்பா? நீ பிச்சைக்காரன் தான்.
ஆ நான் ஏன் பிச்சைக்காரனா இருக்கேன், நான் டாக்டர் தெரியும்ல.
ஹம் ஓவரா பண்ணாதல. எப்ப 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 பார்த்தாலும் ரெண்டு பேரும் சண்டை தான் போட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒருத்தனுக்கு கல்யாண வயசு வந்து கல்யாணமே முடிக்க போறோம், இன்னொருத்திக்கு குழந்தைய பெத்தாச்சு, இன்னும் ரெண்டு சண்டை போட்டுக்கிட்டு கிடக்குங்க. முதல்ல இது ரெண்டுத்தையும் பிரிச்சு வைக்கணும்.
முதல்ல இவ்வளவு அவ வீட்டுக்கு விரட்டி விடுங்க பாட்டி. ஆமா, உன்னெல்லாம் யாரு கூப்பிட்டா? உன்னை பிரியா கல்யாணத்துக்கு தானே கூப்பிட்டாங்க. ஆஹ் அப்படியே இருந்துகிட்டே இங்கேயே நல்லா ஓசி சோறு போடுறாங்கன்னே.
நீ வாயை மூடு சரியா? இது ஒன்றும் நீ சம்பாதிக்கல, எங்க அப்பா சம்பாதிக்கிறாரு, நான் உட்காந்து சாப்பிட்றேன், உனக்கு என்ன வந்துச்சு? பாருங்கப்பா,
அம்மா, சண்டை போடாதீங்கம்மா, ரெண்டு பேரும் விடுங்க. என்னம்மா போனோட வந்திருக்கான்?
ஐயா யாருன்னு தெரியலையா, போன் வந்துகிட்டே இருக்கு அப்பம்மா வச்சு, அதான் எடுத்துக்கிட்டு வந்தேன். முருகன் எங்க? ஆ
அவர்கிட்ட மாத்திரை எடுத்துட்டு வர சொன்னம்மா, அதனால பேர் பாரா இருக்கும். போனை ஹால்ல சார்ஜ் போட்டிருந்தான்ல, யார் கூட பாப்போம்.
ஆ இந்தா.
இது யார் நம்பர்னு தெரியலையே, யாரா இருக்கும்? நாளைக்கு கான்ஃபரன்ஸ் போறக்கு அதனால கூப்பிட்டுருப்பாங்களோ? ஒரு வேளை முத்துமாரியா இருக்குமோ? முத்துமாரி தான் நம்பர் வாங்கினா ஃபோன் பண்ணணும்னு. நாளைக்கு வரதா சொன்னாங்களே. சரி ஃபோன் பண்ணுவோம்.
யாருங்க போன்ல?
தெரியல தச்சாயினி யாருன்னு சொல்லி போன் எடுக்க மாட்டேங்காங்க.
அத்தை அவங்க தான் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அட்டன் பண்ணவா?
முத்துமாரி அட்டன் பண்ணியா? இந்த குரல்லாம் இங்கன இப்ப கேட்க மாதிரி போடுவாங்கல்ல போன்லயே, அந்த மாதிரி போட்டு விடு சரியா?
ஆ சரி அத்தை. அட்டன் பண்ணிக்கிட்டு பேசுங்க.
நீ முதல்ல பேசியா அவர்கிட்ட?
ஆ ஹலோ,
யாருப்பா தம்பி பேசுறது? ஹலோ, யாருன்னு சரியா தெரியலையே, உங்க பேர் என்னன்னு சொல்றீங்களா?
ஆ அப்பா நான் வந்து பிரியா இருக்கால அவ ஹஸ்பண்ட் பேசுறேன்ப்பா, முத்துமாரி.
ஆ தம்பி தம்பி நீங்களா? சரி சரி சொல்லுங்க தம்பி, என்ன விஷயமா ஃபோன் பண்ணிருக்கீங்க? அதுவும் நைட் நேரத்துல நேரமாச்சே, என்னாச்சு தம்பி? ஏதாச்சும் தேவைப்படுதா உதவி?
ஏங்க யாரு?
பிரியா இருக்கால, அவ வீட்டுக்காரர் முத்துமாரி.
ரகு என்ன விஷயமெல்லாம் ஃபோன் பண்றாங்க?
எனக்கெல்லாம் தெரியாது.
ஆ நம்பிட்டேன், தெரியும்ல சொல்லு.
அப்பாவே சொல்லுவார், அமைதி இரு லூசி.
ஆளை பாரு ஆளை.
ஆ அப்பா லைன்ல இருக்கீங்களா? உதவிலாம் எதுவும் இல்ல, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், அதனாலதான்ப்பா ஃபோன் பண்ணேன். இப்போ இந்த நேரத்துல நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா? நீங்க ஹாஸ்பிட்டல் போயிருவீங்கன்னு சொல்லிட்டு ரகு கிட்ட நம்பர் வாங்கினேன், அவங்க தான் சொன்னாங்க, அதான்ப்பா இந்த நேரத்துல ஃபோன் பண்ணேன். தூங்கிட்டீங்களோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா, சொல்லுங்க. இப்பதான் சாப்பிட்டு உக்காந்துகிட்டு இருக்கேன்.
ஆ சரி சரி, அது ஒன்றும் இல்ல, நாளைக்கு கல்யாண விஷயத்துக்கு பேசலாம்னு சொல்லிட்டு வாரோம் வீட்டுக்கு. அதான் நீங்க எல்லாரும் இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, முன்னாடியே சொல்லிடலாம்னு சொல்லிட்டு அத்தை உங்ககிட்ட சொல்ல சொன்னாங்க.
அப்படியா? அதான் பேசியாச்சுலப்பா கல்யாண விஷயம், வேற என்ன?
என்ன கல்யாணங்க?
அனுக்கும் ரகுக்கும் பத்தி.
என்னமா இந்த நேரத்துல போனை பண்ணிக்கிட்டு? ஆமா நேரம் கட்ட நேரத்துல போனை பண்ணி கேட்டுக்கிட்டு. ஐயா முத்துமாரி என்னையா இப்படி கத்துறாங்க? ஒரு வேளை ரொம்ப நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணிட்டோமோ? நம்ம வேணா காலையில ஃபோன் பண்ணுவோமா?
அவங்க அப்படின்னா தெரியும்ல அத்தை, அமைதியா இருங்க, அவரு பேசதான் சொல்லியிருக்காரு, லைன்ல தான் இருக்காங்க.
ஆ சரி.
ஏம்மா தாய, உன் வாயை வச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இரு சரியா? லைன்ல தான் இருக்காங்க, பேசுறதெல்லாம் கேட்கும். அப்படியே ஏதி ஒரு மிதி மிதிச்சான்னு வச்சுக்கோ. ஆமா போயிருந்தால லைன்ல இருக்காங்க. அந்த பிள்ளை ஃப்ரீயா இருக்கீங்களான்னு கேட்க இப்பதான்ப்பா ஃப்ரீயா இருக்கேன்னு சொல்றேன். நேரம் கிட்ட நேரத்துல கால் பண்றாங்களாம். ஆளை பாரு, ஆளை வந்து உட்காந்துக்கிட்டு நல்லா கல்யாணம்னு ஆரம்பிச்சாலே வயிறு எரியும் போல இவளுக்கெல்லாம். ரேஸ்மா, உங்க அம்மையா இருந்தாலும் அப்படியே கூட்டிக்கிட்டு போயிரு சொல்லிட்டேன். ஆமா, இருக்கிற கோவத்துக்கு ஏதாச்சும் சொல்லிடாம.
முத்துமாரி நம்மளால சண்டை நடக்குன்னு நினைக்கேன், தேவையில்லாம போனை பண்ணிட்டோமோ? அந்த அம்மா சண்டை போடுதுன்னு நினைக்கையா?
ஆமா அந்த அம்மா எப்பதான் சண்டையை போடல சொல்லுங்க, இப்ப சண்டையை போடுறதுக்கு. ஆ
இல்ல நம்மளால வீண் சண்டை நடக்கல அதான்.
சும்மா இருங்க அத்தை, அந்த அம்மா பண்றதெல்லாம் நீங்க கவனிக்காதீங்க. ஆமா அந்த அம்மையை நீ ஒரு ஆளை கூட மதிக்காதீங்க. அந்த அம்மா என்ன நம்ம கிட்ட மதிப்பா கொடுக்குது? நம்மள மதிக்கிறவங்க கிட்ட மரியாதை காட்டினா போதும், கண்டவங்க கிட்ட எல்லாம் மரியாதை காட்டணும்னு நம்மளுக்கு எந்த அவசியமும் இல்ல.
ஐயா அவங்க பேசுறது நம்மளுக்கு கேக்குதுல, அதே மாதிரி நம்ம பேசுறது அங்க கேட்டுரும்ல?
இல்ல அத்தை, மியூட்ல தான் போட்டிருக்கேன், இங்க பேசுறது கேட்காது.
ஆ சரி.
இப்ப எதுக்கு இப்படி சீறிக்கிட்டு வரீங்க நீங்க? ஆ, இல்ல சொல்லி கொடுத்து ஆடுறீங்களா எல்லாரும்?
தாட்சாயினி, வார்த்தைய பொறுமையா பார்த்து பேசணும் சரியா? வார்த்தைய விட்டுட்டோன்னு வச்சுக்கோ, அதை அள்ள முடியாது. ஆமா, பேசும்போது என்ன பேசுறோம் என்ன பேசக்கூடாதுன்னு பார்த்து பேசணும், புரிஞ்சுதா? ரேஸ்மா பாட்டி போ, உங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, என்ன பேசுறாங்கன்னு கேட்டுட்டே போறேன்.
அப்போ வாயை மூடிக்கிட்டே இருக்கணும் சரியா?
வாயை முடிக்கிட்டு இருப்பாங்க, வாயை முடிக்கிட்டு.
அப்பா எங்களால ஏன் சண்டை? இல்லைன்னா நாங்க அப்புறமா ஃபோன் பண்ணவா? ஹலோ கேக்குதா?
ஆ அப்படிலாம் எதுவும் இல்லை தம்பி, சொல்லுங்க என்ன பேசணுமோ அதை சொல்லுங்க.
ரேஸ்மா
என்னெல்லாம் பிரச்சனை உனக்கு? அமைதியா இருல. அவங்க தான் கோவப்பட்டு கத்திட்டு இருக்காங்கன்னு மூஞ்ச பாரு, நல்லா பல்லு கடிச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கான். ஏந்து பேல அம்மா புத்தி அப்படியே இருக்கு. எப்படிதான் அவங்க கிட்ட எல்லாம் வந்து குப்பை கொட்ட போறாளோ. உன்னால எப்படிலாம் லவ் பண்ணாவ?
இப்போ ஒரு அம்மா அடி வாங்க போறாங்க என்கிட்ட. ஆமா,
உனக்கு என்னல பிரச்சனை? சும்மா இருல. இருக்கிற பிரச்சனை லாலா லூலான்னுக்கிட்டு இருக்கா. அவன் பேசுறதும் புரிய மாட்டேங்க ஒன்னும்.
குழந்தைய எதுக்கு இப்படி வையிறா?
அவன்கிட்ட ஜாலியா தானே பேசுனேன். நீ வார யாழ சும்மா இருல, என்னெல்லாம் பேசுறாங்கன்னு கேட்போம். நீயும் சொல்ல மாட்ட, கேட்கறதையும் கேட்க விட மாட்டா. ஐயோ கடவுளே, உன்கிட்ட எல்லாம் வந்து மாட்டிக்கிட்டு நான் இங்க இருக்க பத்தியா? என்ன செருப்பாலேயே அடிக்கணும் முதல்ல. உங்க அப்பனை வர சொல்லிட்டு நாளைக்கே கிளம்பணும்ல நம்ம.
தயவு செஞ்சு கிளம்பி போயிரு.
இங்க பாருல ரகு, இந்த மாதிரிலாம் வார்த்தையை விடாத சொல்லிட்டேன். ஆமா, அம்மா புத்தி அப்படியே உனக்கு இருக்கு. மூஞ்ச பாரு, மூஞ்ச எடுத்தறிஞ்சு பேசுறத. இங்க இப்பதான் தெரியுது யார்கிட்ட இருந்து வந்திருக்கு இந்த புத்தி அப்படின்னு சொல்லி.
இல்லப்பா, அத்தை சொல்றாங்க என்கேஜ்மெண்ட்லாம் வேணாம், உடனே அப்படி கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி. அதான் உங்களுக்கு ஏதாவது சம்மதமா வருத்தமானு கேட்கலாம்னு சொல்லி தான் நாளைக்கு வீட்டுக்கு வரலாம்னு சொல்லி. எப்படி நீங்க ஃப்ரீயா இருக்கீங்களா?
என்னப்பா இப்படி சொல்றீங்க? நாலு பேர் எங்களை கேட்பாங்கல்ல, ஒத்தைக்காண்டி ஒத்த பிள்ளை வச்சிருக்கோம் நாங்க.
அதுக்கு சொல்லலப்பா, இங்க ஏற்கனவே பிரச்சனை ஆயிட்டுல, அதான் பயப்படுறாங்க அத்தை, நல்லபடியா கல்யாணம் நடக்குமா என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு சம்மதம்னா இப்படியே பண்ணிக்கலாம், சின்னதா வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி தட்டை மட்டும் மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் மறுநாள் கல்யாணம் அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம் அப்படின்னு இருக்கும். அதான் உங்ககிட்ட வந்து பேசணும்ல நேர்ல, பத்து வரை எடுக்க போனோம்.
எனக்கு என்னமோ சரி அம்மா கிட்ட கேட்டுட்டு என்னன்னு சொல்றேன்ப்பா, சரிங்களா? நாளைக்கு வீட்டுக்கு வாங்க, பேசிக்கலாம்.
ஆ சரிப்பா.
யார்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க முத்துமாரி? யாரு?
ஹனு,
வாயை பொளக்காத சரியா? ஆனேன்னு தினமும் பேசிக்கிட்டு தானே இருக்கா. போயிட்டு இதுல ரெண்டு மூணு வாட்டியை பார்த்துட்டு வர வரான். அப்படியே ஆனும்னா கேட்காத குரல கேட்ட மாதிரி நடிக்காதல. அப்படியே எப்படிலாம் இப்படிலாம் இருக்க நீ?
உனக்கு என்னடி பிரச்சனை? ஏன் இப்படி என் லைஃப்ல குறுக்குற? எங்க அம்மா ஒரு சைடுல, நீ ஒரு சைடு இருக்கா. தயவு செஞ்சு கிளம்பிடு. ஆமா.
என் பிள்ளைய என் கீழே குடுற. ஆமா வந்துட்டான். இங்க பாரு ரோஷன், அங்க போன இனி மாமா கிட்ட அடிதான் வாங்குவா.
புரியுதா உனக்கு அவன் சொல்றது? அவன் மாமா கிட்டதான் இருப்பானா, நீ வேணா கிளம்புன்னு சொல்றான்.
ஆ சொல்லுவான் சொல்லுவான். இவனே ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் தான் வருவான். இவனெல்லாம் நம்பாத நீ. ஆமா.
சரிப்பா தம்பி, போனை வைக்க.
ஆ சரி.
முத்துமாரி பேசுனதெல்லாம் அனுக்கு தெரிய வேண்டாம், சரியா?
ஆ சரிங்க அத்தை.
முத்துமாரி, ரகு கிட்டயே ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க?
இல்ல அனு, அவங்க வீட்டுல அவங்க அப்பா கிட்ட ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தோம். நாளைக்கு வந்து அவங்க வீட்டுல போயிட்டு பேசலாம்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, அதான் நாங்க எல்லாரும் போறோம். சரியா? ம்.
ஓ சரி சரி. ஏம்மா நீ ஏம்மா ஒரு மாதிரி இருக்கா? ஏதாச்சும் சொன்னாங்களோ உன்ன? சொல்லுமா. ஏம்மா என்ன என்ன சொன்னாங்களாம்மா?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, யாரும் எதுவும் சொல்லல. நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. அதான் நாளைக்கு போயிட்டு பேசிட்டு அப்படியே வெள்ளிக்கிழமை போல பட்டு எடுத்துட்டு போலாம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்கல்ல, அதையும் கேட்டுட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு போறோம். சரியா? நீ ஒண்ணும் நினைச்சுக்காத.
ஆ சரி. ஏம்மா உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரவா? இல்ல மக்கா, நான் சாப்பிட்டேன் இப்பதான். மாத்திரை மட்டும் போட்டுட்டு படுக்க வேண்டியதுதான். தலை கிருகிருன்னு வருது. அந்த தூங்குறதுக்குன்னு ஒரு மாத்திரை கொடுப்பாங்களா, அந்த மாத்திரையை மட்டும் எடுத்துட்டு வரியா? அம்மா கொஞ்ச நேரம் போட்டுட்டு படுக்கேன். முத்துமாரிக்கு வேணா சாப்பாடு கொடு. ஆ சரி. முத்துமாரி உட்காரு, சாப்பாடு கொடுக்கேன்.
வேண்டானு, பிரியா எனக்காண்டி சாப்பிடாம இருப்பாங்க. சரியா? நான் போய் சாப்பிடணும் அவ கூட. ம்.
நீ வரும்போது பிரியாவையும் கூட்டிட்டு வரலாம்ல, இங்க தானே இருக்கீங்க, ஏன் வரவே மாட்டேங்க அவ?
அப்படிலாம் இல்ல, புதுசா இருக்கு பத்தி அவளுக்கு, அத்தை எங்கேயும் போக மாட்டேங்க. நாளைக்கு வரும்போது இங்க விட்டுட்டு போறேன். சரியா? ம்.
ஆ சரி.
அத்தை.
சொல்லியா?
நீங்க சாப்பிட்டுட்டு படுங்க அத்தை. காலையில ஒரு பத்து மணி போல போவோம். ம்.
ஆ சரி முத்துமாரி.
சரிங்க அத்தை. அனு சரி போயிட்டு வரமா.
ஆ அனு சரி, நான் மேலே போயிட்டு படுக்கேன் சரியா? நீ கதவை சாத்திட்டு வா. ஆ ஆ சரிம்மா. அம்மா போயிட்டாங்க. ரகுக்கு ஃபோன் பண்ணி பேசுவோம்.
ஹலோ அனு, சொல்லுங்க. என்ன அனுக்குட்டி இப்போ ஃபோன் பண்ணியிருக்கீங்க? நீங்க எப்பவுமே ஃபோன் பண்ண மாட்டீங்களே நீங்களா? என்ன அதிசயமா இருக்கு?
ஏன் ஃபோன் பண்ணக்கூடாதா? வேலையா இருந்தீங்களா அதான் அப்படி சொல்றீங்களா?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? அனு எப்போ வேணாலும் ரகுக்கு ஃபோன் பண்ணலாம். இப்போ கொஞ்சம் வேலையா இருக்கேன், அவ்வளோதான், மற்றபடி எதுவும் இல்லை. ம் சரியா? சாப்பிட்டீங்களா அனு? என்ன பண்றீங்க? ம்.
ஆ சாப்பிட்டேன் இப்பந்தான். அம்மா மேலே தூங்க போனாங்களா, அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணேன். என்ன வர சொன்னாங்க, அதுதான் சரி பேசிட்டு போவோமேன்னு ஃபோன் பண்ணேன். ஆமா ஃபோன் பண்ணாங்களா அம்மா உங்க அப்பாக்கு? என்ன சொன்னாங்க? உங்க வீட்டில் ஏதாச்சும் சொல்லிட்டாங்களோ? அம்மா மூஞ்சே சரியில்லை.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை லூசே, நீ ஏன் எதையாச்சும் போட்டு குழப்பிக்காத சரியா? ம் ஹாப்பியா இருக்கணும் எப்பவும், சரியா?
ஆ சரி. அப்புறம் ஆமா நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க நீங்க? சொல்லவே இல்லை என்கிட்ட.
<laughs> ஒரு கேள்வி கேளுலி லூசு பொண்டாட்டியே, பத்து கேள்வி கேட்டுட்டு பதில் சொல்லலைன்னு சொல்லாத சரியா? இப்பதான் சாப்பிட்டேன், பருப்பு சாப்பிட்டுட்டு இப்பதான் உட்காந்து வேலைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஈவினிங் வரேன் தானே சொன்னீங்க, ஏன் வரவே இல்லை? நான் ரொம்ப நேரம் வெளியவே பார்த்துக்கிட்டே நின்றுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? எல்லாரும் என்னையும் ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் உள்ள வந்துட்டேன் நானு. நீங்க ஏன் வரவே இல்லை? இல்லை லேட்டா வந்தீங்களா? என்னாச்சு சொல்லுங்க. ஆ.
அச்சோ சாரிம்மா, வேலையில மறந்துட்டேன். சாரி, நான் வரவே இல்லை அனு. வீட்டில் லேப்டாப் மறந்து வச்சுட்டு போயிட்டேன்னா அதான் சரி லேப்டாப் இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டிலே வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அங்கே டியூட்டி டாக்டர்லாம் இருக்காங்கல்ல, அது வர ஜெனிஃபர் டாக்டர் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. இப்போ ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியாது, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு வீட்லயே வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஆ, வீட்ல என்ன வேலை பார்க்க முடியும்? நேர்ல போனீங்கன்னா கூட ஓபி போடுவீங்க, பேஷண்ட்டை பார்ப்பீங்க. வீட்ல எப்படி வேலை செய்ய முடியும் உங்களால? உங்களுக்கு வேற என்ன வேலை இருக்குன்னு சும்மா தானே சொல்றீங்க.
<laughs> பேசுறத பாரு, நல்ல ஆளு கொழுப்பு. இதுக்குதான் சொல்றேன், இந்த பிரியா கிட்ட சேராத சேராதுன்னு சொல்லி. அவ தானே சொல்லி கொடுத்தா இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி. ஆ
<laughs> அப்படிலாம் ஒன்றும் இல்லை, நான் அதை கேட்டேன். சொல்லுங்க, இப்போ நீங்க ஈவினிங்கும் போகல அப்படின்னா நீங்க இன்னைக்கு ஃபுல்லாவே போகல. இப்போ நைட்டு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க, இனிமே போவீங்களோ? அப்ப இங்க வந்துட்டு வரீங்களா? உங்களை பாக்குறேன் நானே.
ஐயோ இல்லையேம்மா, வர முடியாதே.
ஏன் வேலை அதிகமா இருக்கோ? ஸ்ட்ரைட்டா ஹாஸ்பிட்டலுக்கு போயிருவீங்களோ, அதனால வர முடியாதோ?
ஐயோ உன்கிட்ட சொல்றதுக்கே மறந்துட்டேன் பாரு. இப்ப நான் ஹாஸ்பிட்டலுக்கே போகல சரியா? நாளைக்கு மும்பைல ஒரு மீட்டிங் இருக்கு, அங்க போகணும் நானு. ம் சரியா? நீ இருந்துக்கோ, நான் வரக்கு மூணு நாள் ஆகும்.
மூணு நாள் ஆகுமா? அப்ப என்கிட்ட பேச மாட்டீங்களா, பார்க்க மாட்டீங்களா நீங்க? மூணு நாள் ஏன் போறீங்க? வேற யாராச்சும் அனுப்பலாம்ல. ம்.
<laughs> ஹாஸ்பிட்டலோட ஓனர் நான் தானே, அப்ப நான் தான் போகணும். அப்பா இத்தனை நாள் போய்கிட்டு இருந்தாரு, அவருக்கு உடம்பு முடியலல்ல, அவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி டிராவல் பண்ணி போக முடியலன்ட்டு இனிமே எல்லாமே என்னையே பார்க்க சொல்லியிருக்காருமா. கேட்டல என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லி, அங்க கான்ஃபரன்ஸ் நடக்கிறதுக்கு டாக்குமெண்ட்லாம் ரெடி பண்ணி எல்லாத்தையும் நான் தான் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பேன். அப்பா போய் பேசிட்டு வருவாரு. இப்ப நானே எல்லாத்தையும் பண்ண வேண்டியது இருக்கு, அதுதான் கொஞ்சம் வேலை அதிகமா இருக்கு சரியா?
ஆ சரி, அப்போ பட்டு எடுக்கிறதுக்கு வர மாட்டீங்களா? நீங்க வருவீங்கன்னு நினைச்சேன் தெரியுமா? அம்மா சொன்னாங்க நாளைக்கு உங்க வீட்டுல பேசிட்டு அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை போய் பட்டு எடுத்துட்டு வருவோம், அவங்க கிட்ட கேட்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ மூணு நாள்னா நீங்க எப்போ வருவீங்க? வியாழன், வெள்ளி, சனி, அப்போ ஞாயிற்றுக்கிழமை தான் வருவீங்களா நீங்க?
இல்ல லூசே, நான் சனிக்கிழமை வந்துடுறேன் சரியா? ம்.
ஆனா நாங்க வெள்ளிக்கிழமை தானே பட்டு எடுக்க போறோம். நீங்களும் இருந்தா நல்லா இருக்கும்ல. நீங்க இருந்தா தைரியமா இருக்கும் எனக்கு. என்னை யாருமே எதுவுமே சொல்ல மாட்டாங்க. என் ரகுவே என்னை பார்த்துப்பான். அதுதான் யோசனையா இருக்கு.
இங்க பாரு லூசே, நான் இல்லைனாலும் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. உனக்கு பிடிச்சதை எடுத்துக்கோ சரியா? ம் நான் வேணா கார்டு கொடுத்துட்டு போறேன். ம் அந்த காசை நீ வச்சுக்கோ, உனக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாமே எடுத்துக்கோ ஓகேவா? ம் நல்ல கிராண்டா எடுத்துக்கணும் இப்போ சரியா?
ஆ போங்க, எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீங்களே வச்சுக்கோங்க.
<laughs> ஏன் லூசே கோவப்படுறேன்? வேலை இருக்குன்னு தானே சொல்றேன். நான் கண்டிப்பா நாளைக்கு வந்து அனுவை பார்த்துட்டு போவேன். ம் எல்லாரும் இங்க வந்துருவாங்கல்ல, அப்போ சொல்லு, நான் வந்துட்டு போறேன் சரியா? எனக்கு மதியக்கு மேலதான் ஃப்ளைட்டு. ம்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நீங்களாம் என்ன ஒன்றும் பார்க்க வர வேண்டாம். ஆமா, நீங்க தான் என்னை விட்டு மூணு நாள் போறீங்களா, அப்புறம் என்ன, அப்படியே போங்க.
பைத்தியம், எங்க போனாலும் எனக்கு என் அனு ஞாபகமாவே தான் இருக்கும் சரியா? என் அனு செல்லல தைரியமா இருக்கணும். யார் என்ன சொன்னாலும் உனக்கு பிடிக்கலன்னா பிடிக்கல அப்படின்னு சொல்லணும் சரியா? உனக்கு பிடிச்ச சேலையை எடுத்துக்கோ, இல்ல லெஹங்கா எடுக்க போறியா லெஹங்கா எடுத்துக்கோ சரியாம்மா?
நான் போகவே மாட்டேன் போங்க. நீங்க இல்லாத நான் ஏன் போகணும்? நான் நான் போகவே மாட்டேன். உங்க அம்மாவே எல்லாருமே எடுத்துட்டு வர சொல்லுங்க.
சரி, எங்க அம்மா கிட்ட நான் சொல்றேன். ஆ அனு உங்களே எடுத்துட்டு வர சொல்றா அப்படின்னு சொல்லி நீ ஒரு வார்த்தை சொல்றியா தைரியமா?
ஆ என்னெல்லாம் சொல்ல முடியாது போங்க. நல்லா வந்துட்டீங்க.
இவ்வளவு நேரம் தைரியமா என்கிட்ட மட்டும் சண்டை போடுவா, மத்தவங்க கிட்ட பேச சொன்னா பேச மாட்டான். இவ்வளவு இருக்காளே குட்டச்சி, வந்தேன்னு வச்சுக்கோ அவ்வளவுதான்.
ம் நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் குட்டச்சி இல்லைன்னு சொல்லி. அப்புறம் அனுக்கு கோவம் வந்துடும். நீங்க தான் பண்ண மரத்துல பாதி இருக்கீங்க. ஆமா, நான் ஒன்றும் குட்டச்சிலாம் இல்லை போங்க.
சரிங்க மேடம், நீங்க ஒன்றும் குட்டச்சிலாம் இல்ல, ரொம்ப ஹைட்டா தான் இருக்கீங்க சரியா? ம் அனு, உன்னை இப்ப பார்க்க வரட்டா?
ஆ அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. ஆல்ரெடி நேரமாச்சு. உங்க அம்மா பார்த்துட்டாங்கன்னா அதுக்கும் என்னதான் ஏதாச்சும் சொல்லுவாங்க. நான் போய் தூங்க போறேன். வைங்க போனை. நீங்க தான் மும்பைக்கு போறீங்களா என்னை விட்டுட்டு போங்க. எனக்கு என்ன வந்துச்சு? நீங்களே என்ன மிஸ் பண்ணாதப்போ நான் மட்டும் ஏன் உங்களை மிஸ் பண்ண போறேன்? நாளை ஃபோனே பண்ண மாட்டேன். ஃபோன் வந்தாலும் அட்டன் பண்ண மாட்டேன்.
ஆ கொழுப்ப பத்தியா இவளுக்கு? வர இருந்தோ கிளம்பிட்டேன் வந்துட்டேன்.
ஐயோ வராதீங்க, சொல்றெல்லாம் வராதீங்கன்னு சொல்லி.
அப்படி தாண்டி வருவேன் லூசு பொண்டாட்டி, வந்து கதவை தட்டுவேன், என்ன பண்ணுவ?
ஆ எனக்கு என்ன, நாளை கதவை திறக்க மாட்டேன். எங்க அம்மா தான் கதவை திறப்பாங்க. அப்ப நீங்க மாட்டிப்பீங்க.
ஆ நான் உடனே சொல்லுவேன், நான் அனுதான் வர சொன்னானே.
<laughs> சொல்லுவீங்க சொல்லுவீங்க. நான் உடனே சொல்லுவேன்ல, நான் அப்படி சொல்லவே இல்லை, ஒரு பை சொல்றாரு அப்படின்னு சொல்லி. ஆ எங்க அம்மா நான் சொல்றதுதான் கேட்பாங்க.
விவரம். ஆமா, இதெல்லாம் நல்லா பேசுவா. சரி வந்து பார்த்துட்டு போறேனே ப்ளீஸ்.
ஆ அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அம்மா மேலதான் இருக்காங்க, ஏதாச்சும் பிரச்சனை ஆயிரும் வாங்க.
இங்க பாரு அனு, நாளைக்கும் என்னால கன்ஃபார்மா வர முடியுமான்னு தெரியல. இப்பவுமே வந்து பார்த்துட்டு போயிடுறேன். அதுக்கப்புறம் நாளைக்கு வரலன்னு கோவம்லாம் படக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ நீங்க ஒன்றும் வரவே தேவையில்ல, போனை வைங்க, எனக்கு தூக்கம் வருது. இவர் வருவார் வருவாருன்னு நாங்க ஏங்கிட்டு இருப்போம். எங்களுக்கு வேற வேலை இல்லை, போங்க அந்தால.
சரி பாய், நாளைக்கு வருவேன் சரியா? ம் கரெக்டா வருவேன். எல்லாரும் ஃபோ போயிட்டதுக்கு அப்புறம் ஃபோன் பண்ணு.
ஆ சரி, நீங்க தூங்குங்க சரியா? நைட்டெல்லாம் வேலை பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க.
சரி லூசி, போய் தூங்கு, பாய்.
ஆ, சும்மாவே அவங்க அம்மா ஏதாச்சும் சொல்லுவாங்க. இதுல வேற அவங்க இல்ல வேற செய்யலைன்னா அவ்வளவுதான். நாளைக்கு இவங்க போகும்போது என்னென்ன சொல்ல போறாங்கன்னே தெரியல. ரொம்ப பயமா இருக்கு. ஐயோ கடவுளே. இவங்க வேற மும்பைக்கு போப் போறேன்னு சொல்றாங்க. பட்டு எடுக்கிறதுக்கு நம்மளே தனியா போனா அவங்க ஏதாச்சும் சொல்லுவாங்களோ, பயமா இருக்கு. என்ன பண்ண? சரி, காலையில வருவாங்களா, அப்ப பேசிப்போம். இப்ப போய் தூங்குவோம், நேரமாச்சு.